புதிரை வண்ணார் சமூகத்தை சேர்ந்த மாணவர்களின் நலன் கருதி அதிவேகமாக பணிகளை மேற்கொண்டு ஜாதி சான்றிதழ் வழங்கிய வில்லியனூர் வட்டாட்சியர் சேகர் அவர்களை பாராட்டினர். புதுச்சேரி பிராந்திய பகுதிகளில் புதிரை வண்ணார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பரவலாக வசித்து வருகின்றனர். இவர்கள் தங்களுக்கு பட்டியலின பிரிவில் ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என கடந்த 30 ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். இவர்களுக்கு பட்டியலின பிரிவில் ஜாதி சான்றிதழ் வழங்கப்படாததால் இவர்களது பிள்ளைகள் இடஒதுக்கீட்டில் மேற்படிப்பு படிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதற்காக தலித் பழங்குடியினர் கூட்டமைப்புடன் இணைந்து புதிரை வண்ணார் விடுதலை முன்னணி அமைப்பு பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்தது. புதுச்சேரி பிராந்திய பகுதிகளில் பட்டியலினத்தில் 15 ஜாதிகள் உள்ள கிளையில் தற்பொழுது 16வது ஜாதியாக புதிரை வண்ணார் ஜாதி இணைக்கப்படும் என புதுச்சேரி அரசிதழில் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் புதிரை வண்ணார் சமூகத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்க அந்தந்த தாலுகா அலுவலகத்தில் விண்ணப்பித்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் வட்டாட்சியர் சேகர் அவர்களின் துரித நடவடிக்கையால் ஜாதி சான்றிதழை பாராளுமன்ற தேர்தல் முடிந்து வழங்கினால் பிள்ளைகளின் சலுகைகள் பெறுவது பாதிக்கப்படும் என்பதை கருத்தில் கொண்டு தேர்தலுக்கு முன்னதாகவே வழங்குவதற்கான முழுவீச்சில் துணை வட்டாட்சியர் நித்யானந்தம் அவர்களின் மேற்பார்வையில் ஜாதி சான்றிதழை வழங்குவதற்கான பணிகளை கிராம நிர்வாக அலுவலர்கள் மூலமாக சான்றிதழை வழங்குவதற்கான பணிகளை மேற்கொண்டு ஜாதி சான்றிதழை சம்பந்தப்பட்ட மாணவர்களின் பெற்றோர்களிடம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வழங்கப்பட்டது. ஜாதி சான்றிதழ் பெற்றுக்கொண்ட புதிரை வண்ணார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வட்டாட்சியர் சேகர் மற்றும் துரித பகுதிகளை மேற்கொண்ட அதிகாரிகளுக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். வில்லியனூரில் மாநில அளவிலான யோகா போட்டி நடைபெற்றது. இப்போட்டி